வணக்கம். Gita T V and Swatantra Party நேயர்களுக்கு நிறைய நிகழ்வுகள் உலகமெங்கும் நடந்து கொண்டிருக்கிறது. பட் என்னால் ஆன் டெய்லி பேசிஸ் வந்து பேச முடியல. Because நான் என்னோடய ட்ராவலால் நான் வெளிநாடு வெளியூர் போய் சென்று கொண்டிருப்பதால் என்னால் நிறைய இது நிகழ்வு பற்றி பேச முடியல. பட் வந்துட்டு ஃபஸ்ட்டு என்ன பேச விரும்புகிறேன்னா, இந்த பங்களாதேஷ் இந்த பங்களாதேஷில் வந்து மக்களுக்கு வந்து அந்த இருந்த தேர்ந்தெடுத்த ஒரு பிரைம் மினிஸ்டர், இதுவும் பெரிய அளவில் அவங்க வந்துட்டு மெஜாரிட்டி சீட் ஜெயிச்சு இந்த ஜான்வரி மந்தில் வந்து எலெக்ட் ஆகியிருக்காங்க, ஹசீனா, ஷேக் ஹசீனா. பட் அதே மக்கள் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் அதே அந்த பிரதம மந்திரி தூக்கி எறிந்து விட்டு அவங்கள ஊரை விட்டு துரத்தி விட்டுட்டாங்க. எது நாட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்க. அப்போ மக்கள் வந்துட்டு ஒரு விதத்தில் வந்து மக்களும் நன்றி கெட்டவங்க தான், ஒரு விதத்தில் மக்கள் சக்தி என்ன என்று இது காட்டும். மக்கள் வந்துட்டு நினை நினைத்தார்கள் என்றால் இந்த தலைவர்கள் சோ கால்டு இந்த ஊழல் பெருச்சாளிகள் எல்லாத்தையும் மக்கள் டேக்ஸ் கட்டணுன்னா அதுக்கு ஒரு ஊழல், பஸ்ஸுக்கு டேக்ஸ் கட்டணுன்னா ஊழல், கார்ப்பரேஷனுக்கு போனால் ஊழல், எது பார்த்தாலும் ஊழல், லேண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போனால் அங்கே ரிஜிஸ்ட்ரார் ஊழல், எவ்வளோ ஊழல். ஆகையால் இப்போ வந்துட்டு இந்த ஷேக் ஹசீனாவோடது இப்போ இம்மீடியட்டாக நடந்தது. இது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் ஸ்ரீலங்காவில் ராஜபக்ஷவே அதே மக்கள் அப்படி தான் துரத்தி விட்டாங்க. இது வந்து இந்த அரசியல்வாதிகளுக்கும் இது ஒரு பாடமாக இருக்கணும். பட் அவங்க வந்துட்டு அதை பற்றி அவங்களுக்கு தெரிய புரியறது இல்லையோ, இல்லாட்டி கண்மூடித்தனமாக திமிராக நடந்துட்டு இருக்காங்க, அது அவங்களுக்கு தான் புரியணும். ஏனென்றால் இது வந்துட்டு எவ்வளோ மக்களுக்கு அவங்களுக்கு வெறுப்பில் வந்து இவங்களை அடி அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்கள், அந்த ஸ்டூடெண்ட்ஸோட சக்தி என்னவென்று இவங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம நாட்டில் இருக்க தலைவர்கள் மோடி, இந்த பிஜேபி பார்ட்டி, இந்த D M K party, AIADMK party, Congress party, எல்லா பார்ட்டியுமே எங்கே எங்கே அவங்க ஆளுக்கிறாங்களோ எல்லாருமே ஊழல் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாரும் அடுத்தவங்கள குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் மக்கள் மேலேயும் தவறு இருக்குது. மக்களும் கண்மூடித்தனமாக இந்த ஊழல்வாதிகளை தேர்ந்தெடுப்பது பெரிய தப்பு. ஒரு தடவை ஒருத்தர் மேலே கேஸுன்னு ஊழல் கேஸுன்னு வந்துட்டாலே திருப்பி அந்த அந்த மனிதர்களையோ அந்த பெ பெண்மணிகளையோ தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஆனால் மக்கள் வந்துட்டு அந்த ஒரு கண்மூடித்தனமாக உணர்ச்சி வசப்பட்டு இந்த ஊழல்வாதிகளை தேர்ந்து அதுக்கப்புறம் கொடையுது கொடையுதுன்னு சொல்லுது வந்து பைத்தியக்காரத்தனம். இப்போ வந்து ஏனென்றால் இது வந்துட்டு எவ்வளோ மக்களுக்கு அவங்களுக்கு வெறுப்பில் வந்து இவங்களை அடி அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்கள், அந்த ஸ்டூடெண்ட்ஸோட சக்தி என்னவென்று இவங்க தெரிஞ்சுக்கணும்.
நம்ம நாட்டில் இருக்க தலைவர்கள் மோடி, இந்த பிஜேபி பார்ட்டி, இந்த டிஎம்கே பார்ட்டி, அதிமுக பார்ட்டி, காங்கிரஸ் பார்ட்டி, எல்லா பார்ட்டியுமே எங்கே எங்கே அவங்க ஆளுக்கிறாங்களோ எல்லாருமே ஊழல் பண்ணுறாங்க. ஆனால் எல்லாரும் அடுத்தவங்கள குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் மக்கள் மேலேயும் தவறு இருக்குது. மக்களும் கண்மூடித்தனமாக இந்த ஊழல்வாதிகளை தேர்ந்தெடுப்பது பெரிய தப்பு. ஒரு தடவை ஒருத்தர் மேலே கேஸுன்னு ஊழல் கேஸுன்னு வந்துட்டாலே திருப்பி அந்த அந்த மனிதர்களையோ அந்த பெ பெண்மணிகளையோ தேர்ந்தெடுக்கக்கூடாது. ஆனால் மக்கள் வந்துட்டு அந்த ஒரு கண்மூடித்தனமாக உணர்ச்சி வசப்பட்டு இந்த ஊழல்வாதிகளை தேர்ந்து அதுக்கப்புறம் கொடையுது கொடையுதுன்னு சொல்லுது வந்து பைத்தியக்காரத்தனம். இப்போ வந்து இந்த ஒலிம்பிக்ஸில் நடக்கும் அந்த போகெட், வினேஷ் போகெட்டை பற்றி இப்போ நடந்து சர்ச்சை நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த பொண்ணு நிஜமாவே பாவம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு நடுத்தர இதுலேருந்து கீழ் வர்க்க வர்க்கத்துலேருந்து ஹரியானாலேருந்து நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ் பீப்புள் have Khan, நிஜமாவே பாராட்டு. இந்த அதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து இந்த ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி இந்த படிப்புக்கோ இல்லாட்டி ஏழை பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கோ நல்லா ஸ்கூல் கட்டினா கூட அது வந்து புண்ணியமும் பிரயோஜனமும். ஆனால் இந்த தேவையில்லாத வீண் செலவு, அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சமாதிகள் கட்டுறது, இந்த சமாதிகள் அவங்கவுங்க கட்சி சார்பாக அந்த கட்சி செலவு பண்ணுறோம். எதுக்கு மக்களோட வரி பணத்துலேருந்து நீங்கள் இதெல்லாம் பண்ணணும்? நாங்கள் இதுக்கெல்லாம் உங்களை ஓட் போடல. உங்களை வந்து நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், நல்ல மக்கள் நாட்டோட பொருளாதாரத்தை உட்படுத்தி செய்யணும்னு சொல்கிறதுக்கு தான் நாங்கள் உங்களை தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் எல்லாருமே ninety eight percent of the அரசியல்வாதிகள், இது மக்களும் இதில் வந்து மக்களுக்கும் உடந்த இதில். ஏன்னா மக்கள் தான் இந்த இவங்களை தேர்ந்தெடுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கொடையுது கொடையுதுன்னு சொல்கிறோம். இது பைத்தியக்காரத்தனம். இப்போ வந்துட்டு நான் கேள்விப்பட்டேன் இந்த மாதிரி இந்த செகண்ட் மெட்ரோ ப்ராஜெக்ட் வந்து இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பணம் கொடுக்க போகிறது இல்லைன்னு சொல்லி அதை வந்து அவங்க ட்ராப் பண்ண போகிறாங்க. பட் ஸ்டேட் கவர்மெண்ட் அதை எப்படியோ பண்ணி முடிக்கணும். அப்படி ஸ்டேட் கவர்மெண்ட் நிஜமாகவே பண்ணாங்கன்னா நம்ம அவங்கள பாராட்டலாம். ஏன்னா ஊழல் அவங்களும் ஊழல் செய்கிறாங்க, பட் அட்லீஸ்ட் ஒரு வேலையை எடுத்து முடிக்கிறாங்கன்னா நம்ம பாராட்டணும். அதே மாதிரி இப்போ நான் வந்துட்டு ரெ ரெகுலராக மெட்ராஸ் கோயம்புத்தூர் சேலம் ரூட்டாக போகும்போது இந்த உளுந்தூர்பேட் டு சேலம் வந்து ஃபோர் வே எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாகவே அந்த ஃபோர் வே முடியாமல் உட்காந்துட்ருக்கு. அது வந்து அனில் அம்பானியோட க கம்பெனி எடுத்து பாதியிலே விட்டுட்டு ஓடிட்டாங்க. ஆனால் டோல் மட்டும் கலெக்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த அரசாங்கம், that is இந்த டிஎம்கே ஆட்சி வந்த அப்புறம் அதை வந்து கொஞ்சம் மும்முரமாக எடுத்திருக்காங்க. நான் வந்து அந்த ஊழலை பற்றி, ஊழல் தப்பு தான், அந்த மந்திரி அவங்க ஊழல் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக தப்பு. பட் அந்த ஒர்க்கை எடுத்து முடிக்கிறாங்க பாரு, அதை நான் பாராட்டுறேன். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே பண்ணுறாங்க. ஒருத்தர் அன்றைக்கி என்னை கேட்டார், நீங்கள் வந்து டிஎம்கேவை சப்போர்ட் பண்ணி, நான் டிஎம்கேவே சப்போர்ட்டர் கிடையாது, நான் வந்துட்டு ஊழல்வாதிகள் சப்போர்ட்டர் கிடையாது, நான் எந்த கட்சியும் ஹேட் பண்ணல, கட்சி தவறு செய்யறதில்லை, அந்த கட்சியில் இருக்கும் நபர்கள் தான் ஊழல்வாதிகள். அதில் ஏதோ ஒரு கட்சியில் நல்லது இருந்தால் அதை நான் வந்து பாராட்டுவேன். நான் வந்துட்டு மற்றவங்க மாதிரி சும்மா எல்லாமே குறை சொல்லிட்டுனா அது தப்பு. எது நல்லது இருக்குதோ அதை பாராட்டலாம். அதுக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்களோட விசுவாசியெல்லாம் கிடையாது. இப்போ வந்துட்டு இந்த அதிமுக வந்து அந்த இபிஎஸ் வந்து எடப்பாடி அந்த ஆள் அந்த வழியாக போயிருக்க மாட்டார். அந்த ரூட்டில் அந்த அஞ்சு வருஷத்துலேயோ இல்லை பத்து வருஷத்துலேயோ இல்லை பதினஞ்சு வருஷத்தில் அந்த ஆள் அந்த ரூட்டில் கார்லேயே போகலையா? அப்போ சீஃப் மினிஸ்டராக இருந்து என்ன என்னத்தை இவங்கெல்லாம் பிடுங்கினாங்க, என்ன பிடுங்கினாங்க? இந்த இது அந்த ரோடை நிஜமாகவே அந்த ஆள் பண்ணிட்டோம் அவரோட பீரியடில். இதுக்கும் பிடபிள்யூடி மினிஸ்டர் செஞ்சுருக்கணும், ஆனால் செய்யலை. ஏன்னா அதனால் இது வந்துட்டு மக்கள் வந்துட்டு அந்தந்த ஏரியா மக்களும் எடுத்து பேசணும். யாருமே பேசலை. நான் இதுக்கு முன்னாலே ஒரு காணொலி பண்ணியிருந்தேன், அந்த Ulundurpet Salem one thirty six kilometres எப்படி அவலமாக இருக்குதுன்னு சொல்லி. இப்போ இந்த கவர்மெண்ட் வந்துட்டு அந்த வேலையை கொஞ்சம் மும்முரமாக பண்ணிட்டு இருக்காங்க, அது பாராட்டத்தக்கது. ஆனால் அதே சமயம் உங்கள் கவர்மெண்ட்டில் வந்து அந்த தமிழ்நாடு எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டி, அந்த தமிழ்நாடு மிட்வைஃப்ஸ் அண்ட் நர்சிங் கவுன்சிலில் அங்கே இருக்க ரிஜிஸ்ட்ரார், ரெண்டு ரிஜிஸ்ட்ரார் பெரிய ஊழல் பெருச்சாளிகள். அந்த பொம்பளை ஒன்று இருக்குது தமிழ்நாடு மிட்வைஃப்ஸ் நர்சிங் கவுன்சில், அது பண்ணுற அயோக்கியத்தனம், அது பண்ணுற ஊழல் நாடே கொள்ளாது. ஆனால் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண, அந்த மந்திரிக்கிட்ட கம்ப்ளைண்ட் சொல்ல கரப்ஷன் சொல்கிற போதே அந்த ஆள் குதிக்கிறார். ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் என்னன்னு கூட கேட்டுக்கல. யாரும் மக்கள் உங்களை கெஞ்சில் வந்து வந்து அரசியலுக்கு வாங்க, பொது சேவை பண்ணுன்னு சொல்லிட்டு யாரும் உங்களை கெஞ்சல. அதே மாதிரி அந்த கார்ப்பரேஷனில் இந்த I A S officers some of them earlier அப்படி ஊழல். அவங்க வந்துட்டு போய் என்ன ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா, ஆனால் பேசுறது மட்டும் எல்லாம் ஐயோ இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸராக யோகிய சிகாமணி. அதே மாதிரி அந்த கார்ப்பரேஷனில் இந்த I A S officers some of them earlier அப்படி ஊழல். அவங்க வந்துட்டு போய் என்ன ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா, ஆனால் பேசுறது மட்டும் எல்லாம் ஐயோ இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸராக யோகிய சிகாமணி, இவர்கிட்ட யார் சிபாரிசு கொண்டு வராதீங்க, நேரில் போய் சொல்லுங்கன்னா பத்து நூறு தடவை போய் பார்த்து சொன்னாலும் கூட ஒரு வேலையும் செய்யலை. எல்லாம் ஊழல். அந்த ஊழல் தப்பு செய்தவன் என்ன சொல்கிறான், நான் பணம் கொடுத்துட்டேன், விலைக்கு வாங்கிட்டேன், ஏன் எவன் வந்து என்னை கேள்வி கேட்பான்னு சொல்லிட்டு இந்த பிளான் டீவியேஷன்ஸ் நிறைய.
அதுக்கப்புறம் கட்டடங்கள், பெரிய பெரிய கட்டடங்கள், அவங்களுக்கு ரோடு வந்து வசதி இல்லாட்டி எதுக்கு அவங்க அந்த வேலையை ஆரம்பிக்கணும்? இப்போ வந்துட்டு எங்கள் சென்ட் மேரிஸ் ரோடில் பெரிய பெரிய கட்டடங்கள், ஒன்று வந்து இந்த எம்ஜிஎம்மோட ஹாஸ்பிட்டலோடது, அப்படியே ரோடு ஆக்கியபை அபகரிச்சுட்டு இருக்காங்க. இதை வந்து அந்த போலீஸ்காரங்க, இந்த டிராஃபிக் போலீஸ்காரங்க பார்க்குறது இல்லையா? மக்கள் வந்து இதை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்கல. எங்கள் ரோட்டில் எவ்வளோ பெரிய அட்வொகேட்ஸ் இருக்காங்க, பட் யாருமே அதை பற்றி ஒரு அட்வொகேட் மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு கேஸை போட்டார், அதுக்கப்புறம் அவர் ஒன்றும் ஒரு இதுவும் பண்ணல. பதினேழு மாடி, பதினெட்டு மாடி, இருபது மாடின்னு எதுக்கு கொடுக்குறீங்க? அவங்களுக்கு வந்துட்டு அங்கே பேசிக் ஃபெசிலிட்டிஸ் இல்லாட்டி ஒரு அவ்வளோ ஒரு ஒரு இடத்துல ஒரு வீடு இருந்த இடத்துல ஒரு நூறு ஃபேமிலிஸ் வந்து இருந்தாங்க. இந்த கார்பரேஷன் போனோன்னா, இந்த சிஎம்டிஏ போனால் ரெண்டு இதை பற்றி யார் கேள்வி கேட்குறது? எந்த ஃபோரில் போய் கொடுக்கணும் கம்ப்ளைண்ட்னா டிவிஎஸ்சிக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த போலீஸ் அங்கே இருக்கான், அவனும் ஊழல். இந்த ஊழல் ஒழிஞ்சாதான் இந்த நாடே உருப்படும். ஊழல் வந்து ஒரு பெரிய என்ன புற்றுநோய், நாட்டுக்கு ஒரு பெரிய புற்றுநோய். இந்த புற்றுநோயை அழிக்காட்டி நாடு அழிந்திடும். இப்போ பாருங்க, உலகம் எங்கும் எல்லா இடத்துல எல்லா உலகத் தலைவர்களும் ஊழல்வாதிகள் தான். அவங்கவுங்க நாட்டு மக்களை நாட்டை ஊ கொள்ளை அடித்து ஓடிடுறாங்க அடுத்த ஊருக்கு. அதுக்கப்புறம் எதுக்கு ஊழல் வந்து ஒரு பெரிய என்ன புற்றுநோய், நாட்டுக்கு ஒரு பெரிய புற்றுநோய். இந்த புற்றுநோயை அழிக்காட்டி நாடு அழிந்திடும். இப்போ பாருங்க, உலகம் எங்கும் எல்லா இடத்துல எல்லா உலகத் தலைவர்களும் ஊழல்வாதிகள் தான். அவங்கவுங்க நாட்டு மக்களை நாட்டை ஊ கொள்ளை அடித்து ஓடிடுறாங்க அடுத்த ஊருக்கு. அதுக்கப்புறம் எதுக்கு அசைலம் தேடுறீங்க இன்னொரு ஊரில்? நீங்கள் செஞ்ச வேலை அப்படி இருக்குது. இப்போ நம்ம நாட்டு தலைவர் எப்போ ஓட போகிறாங்களோ எனக்கு தெரியல எந்த ஊருக்குன்னு. இப்போது நான் இது ஒரு வருஷத்துக்கு மு நாலு வருஷத்துக்கு முன்னால் என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன், நேச்சர் that is எப்படி வந்து நம்மளை அழிக்க போகுதுன்னு சொல்லி, இயற்கை இயற்கை எப்படி மனிதனை அழிக்க போகுது, அது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த அஞ்சாறு வருஷமாக பார்த்துட்ருக்கோம், நடந்து தான் இருக்குது. ஆனால் இப்போ ஜாஸ்தி நடக்குது. நான் தான் சொன்னேனே ஒரு நாலு மாதமாக இந்த மாதிரி மறுபடியும் மோடியை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் இயற்கை கடவுள் பூனே, டெல்லி, வயநாடு, அதுக்கப்புறம் கோதாவரி எல்லா இடத்துலையும் இயற்கை அடித்து கொண்டு தான் இருக்கிறது. பிரிட்ஜஸ் விழுகுது, ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் ஆகுது. ஆனால் நம்ம அரசியல் தலைவர்கள் யாரும் அதை பற்றி கவலையப்படலை. அந்த பார்லிமெண்ட் நடக்கிற லட்சணத்தை பாருங்கள். ஆளும் கட்சியில் இருக்கவங்க அவ்வளோ திமிர் திமிராக பேசுகிறாங்க. அவங்களோட பாடி லாங்குவேஜே திமிராக இருக்குது. அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இன்னும் நக்கலாக சிரிக்குது. எதுக்கு செலவு பண்ணணும், எதுக்கு செலவு பண்ணக்கூடாது. நாட்டில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்டேட் தான் இருக்குதா, ஒன்று வந்து பீகார், ஒன்று வந்து ஆந்திர பிரதேஷ்.
அதே பீகார் ஆந்திர பிரதேஷ்க்கு டூ தௌசண்ட் அதே பீகார் ஆந்திர பிரதேஷ்க்கு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸே கொடுக்கல. அஞ்சு வருஷம் அந்த அந்த மோடியை அள வச்சாங்க அவங்கள. அதுக்கப்புறம் இப்போ அதே பைத்தியக்காரங்க போய் அவங்களுக்கு போய் சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ எல்லாமே என்ன தெரியுமா, சந்தர்ப்ப அவங்க பதவியில் உட்காரணும். அவங்க ஸ்டேட்டை பற்றி கூட அவங்களுக்கு கவலை இல்லை, அவங்க அந்த பதவியில் உட்காந்து கொள்ளை அடிக்கணும். இதுதான் இப்போ நாட்டில் ரொம்ப மும்முரமாக நடந்து கொண்டு இருக்கிறது. நம்ம தான் யோசித்து சிந்திச்சு இந்த ஊழல் ச பெருச்சாலிகளை தேர்ந்தெடுக்கக்கூடாது. உணர்ச்சி வசப்பட வேண்டாம். எல்லாரும் பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்காங்க.
ஊழல் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, மும்முரமாக பிஸ்னஸாக நடந்துட்டுருக்கு.
சம்பளம் வந்து கவர்மெண்ட் நம்ம டேக்ஸ் பணத்தில் சம்பளத்தை வாங்கிட்டு அவன் அவன் ஊழல் பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்கான்.
எல்லா டிபார்ட்மெண்ட், ஒரு டிபார்ட்மெண்ட், இந்த டிபார்ட் அந்த டிபார்ட்மெண்ட், எல்லா department.
ஊழல் is a business today. நம்ம அதை பற்றி பேசினா நம்ம கெட்டவங்க ஆவோம், இல்லாட்டி நம்ம மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டு மிரட்டுவாங்க.
ஊழல் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, மும்முரமாக பிஸ்னஸாக நடந்துட்டுருக்கு.
எல்லா டிபார்ட்மெண்ட் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எஃப்ஐஆர் ஒரு டிபார்ட்மெண்ட், இந்த டிபார்ட் அந்த டிபார்ட்மெண்ட், எல்லா டிபார்ட்மெண்ட்.
இன்னும் உள்ளார ஜெயிலில் தானே தள்ளுவீங்க, அதுக்குள்ளே கடவுள் நம்ம அதை பற்றி பேசினா நம்ம கெட்டவங்க ஆவோம், இல்லாட்டி நம்ம மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டு மிரட்டுவாங்க.
உங்களுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ ரெண்டு நாள் நேற்று வந்து வயநாடு அந்த கேரளாவில் வந்து பூகம்பம் வந்திருக்கு. எஃப்ஐஆர் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ எங்களை அரெஸ்ட் பண்ணும்போது கடவுள் உங்களுக்கு பூகம்பம் கொடுக்கலாம், என்னோட நம்பிக்கை.
இன்னும் உள்ளார ஜெயிலில் தானே தள்ளுவீங்க, அதுக்குள்ளே கடவுள்.
நம்ம அதை பற்றி பேசினா நம்ம கெட்டவங்க ஆவோம், இல்லாட்டி நம்ம மேலே ஒரு எஃப்ஐஆர் போட்டு மிரட்டுவாங்க. எஃப்ஐஆர் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் உள்ளார ஜெயிலில் தானே தள்ளுவீங்க, அதுக்குள்ளே கடவுள் உங்களுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ ரெண்டு நாள் நேற்று வந்து வயநாடு அந்த கேரளாவில் வந்து பூகம்பம் வந்திருக்கு. நீங்கள் எங்களை அரெஸ்ட் பண்ணும்போது கடவுள் உங்களுக்கு பூகம்பம் கொடுக்கலாம், என்னோட நம்பிக்கை. நான் வந்து நல்லதுக்கு சொல்கிறேன், நான் நல்லதுக்கு பேசுகிறேன், ஊழல் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு. அதை பற்றி நாங்கள் பேசுகிறதால எங்களுக்கு நீங்கள் எஃப்ஐஆர் போடுறதானா கடவுள் கண்டிப்பாக இயற்கை கடவுள் உங்களை அழித்தே தீருவார். எனக்கு அந்த நம்பிக்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. நான் சொல்கிறதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. எப்படி இயற்கை நம்மளை, இயற்கையின் சீற்றம் நம்மளை அழிக்கும்னு நடக்குது. மக்களும் திருந்தின மாதிரி தெரியல. அதெல்லாம் யோசித்து சிந்திச்சு இந்த அயோக்கியர்கள், இந்த ஊழல்வாதிகளை தேர்ந்தெடுக்காதீர்கள். எல்லா ரோடும் குழியும் குண்டுமா இருக்குது. ஒரு தேவையில்லாத இடத்துல ஒரு பிரேக்கு, இது அந்த ஸ்பீட் பிரேக்கரு எதுக்காக எனக்கு ஒன்றும் புரியல. அதே மாதிரி ஹைவேஸில் இந்த இது பேரிகேட்ஸ் போட்டு வச்சுட்டு எவ்வளோ ஒரு டேஞ்சர். ஒரு வெளிநாட்டுக்காரன் ஓட்டிட்டு வந்தால் இது இந்த ஹைவேஸில் பேரிகேட்ஸ் போடக்கூடாது, ஆனால் போட்டு வச்சுருக்காங்க. எல்லா இடத்துல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பேரிகேட்ஸ். அதெல்லாம் மக்கள் யோசித்து சிந்திச்சு இந்த அசுரர்கள், இந்த அயோக்கியர்கள், இந்த அரக்கர்களை தேர்ந்தெடுக்காதீர்கள், இந்த ஊழல் அரக்கர்களை. நன்றி, வணக்கம். Geetha TV and Swatantra party நேயர்கள்.